இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2022 நடந்த குரூப் 2 கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எது பேஸ்டாக இருக்க போகுது அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதில் முதல் கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீதி புனராய்வு பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு கோட்பாடுகள் யூகேவில் தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இதுல எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2 மற்றும் 3 சரி. இதுல முதல் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீதி புனராய்வு அப்படிங்கிற கோட்பாடு எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 12th புக்ல நமக்கு இருக்கும். நீதி புனராய்வு அப்படிங்கிறது நீதி சீராய்வு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தில இருந்து எடுத்திருப்பாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2 மற்றும் 3 சரி, 1 தவறு. இதுல அமெரிக்கா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா அது சரி. ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் கூற்றுகளில் ஜனாதிபதி அதிகாரத்தில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரை மட்டுமே பண மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். நாட்டின் நிதி நிலைமை தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவரின் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும். குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரம் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் பொறுப்பாளி அல்ல. யூனியன் பிரதேசம் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவரின் பொறுப்பானவர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் சரியானதுதான் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதுல எல்லாமே குடியரசுத் தலைவரோட அதிகாரத்துக்கு கீழே தான் வரப்போகுது. சரிங்களா? 1, 2, 3 மற்றும் 4 அனைத்தும் சரி. குடியரசுத் தலைவர் முன் பரிந்துரை மட்டுமே பண மசோதா வந்து அறிமுகப்படுத்த முடியுங்கிறது சரி. நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பொழுது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும். கரெக்ட். நிதி அவசர நிலைக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா 360. சரிங்களா? ஆர்டிகல் 360. குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரம் மற்றும் கடமையை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல. கரெக்ட் தான். யூனியன் பிரதேசங்களில் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவரின் பொறுப்பானவர். ஓகேங்களா? அப்ப அனைத்தும் சரி. அப்படின்னா அடிப்படை கடமை குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமை அரசியலமைப்பு சட்ட விதி 51A கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது சரி. 11 அடிப்படை கடமையை 86வது சட்ட திருத்தம் 2002 பட்டியலில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் சரி. அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது ஒரு கடமை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்ப கடமைன்னு சொல்லியிருந்தா இது சரி, கடமை அல்லன்னு சொன்னனால இது தவறு. இது எந்த புக்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10th புக்ல இருக்கும். சரிங்களா? அடிப்படை கடமையை பட்டியலிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கை, நிறுவனங்கள் மற்றும் தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்தல். அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்கள் போற்றி வளர்த்தல், இந்திய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாத்தல், தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருத்தல், சமயம், மொழி மற்றும் பிராந்தியம் அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகள் மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்தல், பெண்களை கண்ணியத்தை காக்கும் எண்ணத்தை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதரத்துவத்தை வளர்த்தல், நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல், காடுகள், ஏரி, ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலுக்கு ஏற்படுத்துதல், அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல், வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல், தனிப்பட்ட மற்றும் கூட்ட செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனையை உழைத்தல், 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி வாய்ப்பின் வழங்குதல். அதாவது 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51A ஏழ வந்து கே வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமகனும் அல்லது பெற்றோர்கள் 6 முதல் 14 வயது தங்களது குழந்தைகள் அனைவரையும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் 11 அடிப்படை கடமை அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. Thank you. Answer என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 2 சரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 12th புக்ல இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காந்தியவாதி, இந்திய விடுதலை போராட்ட தமிழ் வீரரும் ஆவார். 1895 விருதுநகர் மாவட்டத்தின் மண்மலைமேடு கிராமத்தைச் சேர்ந்த கருப்பசாமி வள்ளியம்மாளுக்கு மகனாக பிறந்தார். 1917ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். ராஜாஜியின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பால் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார். சங்கரலிங்கனார் 1930 காந்தியுடன் தண்டி உப்பு சத்தியாகிரகத்தின் போராட்டத்தில் பங்கு பெற்றார். மதராஸ் மாநிலத்திலிருந்து தெலுங்கு மக்கள் பேசும் மக்களை பிரித்து சென்னை தலைநகரமாக்க வேண்டும் என தனி மாநிலம் அமைக்க வேண்டும் என்று பொட்டு ஸ்ரீராமுலு 1952 உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இதைத் தொடர்ந்து பெயர் மாற்றம் பிரச்சனை எழுந்தது. இதைத் தொடர்ந்து 1956 மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என கோரிக்கையை சங்கரலிங்கனார் உண்ணாவிரதத்தை தொடங்கினார். பெயர் மாற்ற உள்ளிட்ட 12 கோரிக்கைகளை வலியுறுத்தி 1956 ஜூலை 27 அன்று விருதுநகரில் தனது போராட்டத்தை, அதாவது உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இந்த உண்ணாவிரத போராட்டம் 75 நாட்கள் கடந்து சங்கரலிங்கனாரின் உடல் நலிவுற்றதால் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுமாறு CN Annadurai, ம.பொ. சிவஞானம், ஜீவானந்தம் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்தும் அவர் ஏற்கவில்லை. 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 13 அன்று உண்ணாவிரத போராட்டத்தில் 76வது நாள் சங்கரலிங்கனார் உயிர் நீத்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 1956 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.
ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னா 10th புக்ல தான் இருக்கு. இது மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படிங்கிறது தான். அதாவது MC ராஜா என்று அழைக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த தலைவர்களில் முக்கியமானவர். ஒரு ஆசிரியர் தனது பணியை தொடங்கி அவர் பள்ளிகளில், கல்லூரிகள் ஆகியவற்றில் பல்வேறு பாட புத்தகங்களை எழுதினார். தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் நீதி கட்சி உருவாக்கியதில் ஒருவர். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பினரின் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் ஆவார். சென்னை சட்டசபையில் நீதி கட்சியின் துணைத் தலைவராக செயல்பட்டார். 1928இல் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றினார். இந்த ஒடுக்கப்பட்ட சங்கமும் ஒடுக்கப்பட்டோர் இந்துக்கள் அப்படிங்கிற புத்தகமும் இவர் தான் எழுதியிருப்பாரு. யார் அப்படின்னா MC ராஜா அவர்கள் தான். சரிங்களா? கீழ்கண்டவற்றில் ஒன்று மற்றும் நீதி கட்சியின் சாதனை அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. 1921 மற்றும் 22ஆம் ஆண்டில் வகுப்புவாத அரசாணையை நிறைவேற்றியது. அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது. பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கப்பட்டது. இது எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 10th புத்தகத்துல தான் இருக்கு. இது தமிழ்நாடு சமூக மாற்றம் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும். பல்வேறு சமூகங்களுக்கு இடையேயான இடஒதுக்கீட்டை ஏற்படுத்தி கொடுப்பது நீதி கட்சியின் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தொடர்பான சட்டங்களை இயற்றும் பணிகளை மேற்கொண்டது. சமூக நீதியை நிலைநாட்டுவதில் ஒரு பகுதியாக பல்வேறு சாதனைகளையும் சமூகங்களையும் சார்ந்தவர்களுக்கு அரசு பணிகளில் சேர்வதற்கு சமமான வாய்ப்பை உறுதி செய்யும் பொருட்டு 2 வகுப்புவாரி அரசாணை 1921 செப்டம்பர் 16 மற்றும் 1922 ஆகஸ்ட் 15 இயற்றப்பட்டது. நிர்வாக அதிகாரங்களை அனைத்தையும் சமூகத்தினர் பங்கிட்டுக் கொள்வதில் ஊக்குவிக்கும் வண்ணம் அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய 1924இல் பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதி கட்சி அமைத்தது. இம்முறையை பின்பற்றி பிரிட்டிஷ் இந்திய அரசு 1929இல் பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியது. இவை தவிர சமய நிறுவனங்களின் சீர்திருத்துவதிலும் நீதி கட்சி கவனம் செலுத்தியது. நீதி கட்சி 1926 இந்து சமய அறநிலை சட்டத்தை இயற்றியது. இதன்படி எந்த ஒரு தனிநபரும் ஜாதி வேறுபாடின்றி கோவிலில் நிர்வாக குழுக்களின் உறுப்பினராகவும் கோவிலில் சொத்துக்களை நிர்வகிக்கவும் வழிவகை செய்யப்பட்டது. இதுதான் நீதி கட்சியோட சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது வந்து நீதி கட்சியோட சாதனையா அப்படின்னா இல்ல. இப்ப மத்த எல்லாமே நீதி கட்சியோட சாதனை. 1921 1922ஆம் ஆண்டில் வகுப்புவாதி அரசாணை அப்படிங்கிறது நிறைவேற்றியதுங்கிறது சரி. அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது அதுவும் சரி. பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கப்பட்டது அப்படிங்கிறது இதுவும் சரி. அப்ப ஒத்துழையாமை இயக்கத்துல ஈடுபட்டுச்சா அப்படின்னா இல்ல. கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்திருக்காங்க. இது A New Daily, India, Vijaya, New India அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல பொறுத்த வரைக்கும் எது சுப்பிரமணிய பாரதியோட தொடர்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னா 10th புத்தகத்துல தான் இருக்கும். இதுல அன்னி பெசன்ட் அவர்களுடைய நியூ இந்தியா மற்றும் காமன்வெல் இரண்டும் செய்தித்தாள்களும் தொடங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அப்ப நியூ இந்தியா அப்படிங்கிறது யாரோட செய்தித்தாள்? அன்னி பெசன்ட் அம்மையாவோட செய்தித்தாள். சரிங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இவரோட தொடர்பு இல்லாத ஒண்ணு. சரிங்களா?
என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. சரியானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்சி மற்றும் நிறுவனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுதந்திர கட்சியை யார் நிறுவியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சி ராஜகோபாலாச்சாரியார். சரிங்களா? அதுவே கதர் கட்சியை யார் நிறுவியிருப்பா அப்படின்னா சோகன் சிங் பங்னா அவரும் நிறுவியிருப்பார். இதுவே சுயராஜ கட்சியை யார் நிறுவியிருப்பா அப்படின்னா மோதிலால் நேரு மற்றும் CR Das அவர்கள் நிறுவியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் நிறுவியிருப்பா அப்படின்னா நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நிறுவியிருப்பார். எதுல? இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3 1 2 4. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். இதுல நமக்கு சுயராஜ கட்சி மற்றும் ஃபார்வர்ட் பிளாக் இதை பத்தின டீட்டெயில் நமக்கு இருக்கும் 10th புக்ல. என்ன அப்படின்னா கிபி 1945 சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறந்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையில் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா GD Khosla அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? GD கோஸ்லாவோட பேரை தான் வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க அப்ப இருந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள். சரிங்களா? முகமதியர் இயக்கம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமீர் அலி, தூதுஹா மியான், அப்துல் லத்தீப், சிரியத்துல்லா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி அப்துல் லத்தீப் அப்படிங்கிறது தான் சரியான விடை. நில குத்தகை சீர்திருத்த சட்டத்தின் குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இடைத்தரகர்களை நீக்குவது, கிராமப்புற கல்வி அறிவை அதிகரிப்பது, கடன் வழங்குபவர்களின் முறைப்படுத்துவது, கிராமப்புற கடன் சுமையை ஒழிப்பது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ இடைத்தரகர்களை நீக்குவது. வந்து பொறுத்துக, அதாவது ஒரு சைடு சட்டம் கொடுத்திருக்காங்க, அது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கொடுத்திருக்காங்க. விசாரணை ஆணைய சட்டம் எப்ப ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா 1952ல. ஆன்சர் 4. அடுத்து மத்திய குடிமை பணி நடத்தை விதிகள் அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1964ல. 3. அடுத்து பொது பணியாளர் விசாரணை சட்டம் அப்படிங்கிறது எப்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா 1850ல. அப்ப 2. அகில இந்திய பணிகள் நடத்தை விதிகள் எப்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா 1968ல. 1. இப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 4 3 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. Answer B. Thank you. Cantonment வாரியம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுவற்றில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இராணுவம் வரையறுக்கப்பட்ட இவ்விடத்தில் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டிருக்கும். பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இது செயல்புரிவதில்லை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவை மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரியா? இதுல எது சரியானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இராணுவம் வரையறுக்கப்பட்ட இவ்விடத்தில் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது சரியான ஒண்ணு. இதுல இது பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இது செயல்புரிவது இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. செயல்புரியும் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இது சரி, செயல்புரியும் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இது சரி. அப்ப அப்படின்னா இதுல ஒண்ணு மட்டும் தான் சரி, ஆன்சர் ஏ மட்டும் தான் சரி. அப்ப ஒன்று மட்டும் தான் சரி அப்படிங்கிறது ஆன்சர், ஆன்சர் ஏ.
Thank you. இதே மாதிரி கண்டினியூஸாக நம்மளோட இதில் TNPSC சம்மந்தப்பட்ட கேள்விகள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.